பெரியப்பா மாமாட்ட கொடு, மாமா. சும்மா வைக்க சொல்றாங்க போல. சந்தனம் ப்ளேவே பண்ணாம இருக்குது.
இப்போ வயசுக்கு வந்த நாள்லேருந்து வீட்டில் விளக்கு அப்படியே பொண்ணுக்கு போடுங்க. கிழக்க பக்கம் நிற்க வச்சு போடுங்க. ஓம் தரம். நீ திரும்பிக்க பாப்பா.
திரும்பி.
ஓம் தரம் தானியம் வக்ரம் நேரா போடுங்க. ரைட், ஓகே. வேணாம், ஜாயின் பண்ணணும். போடுங்க.
நான் கூப்பிட்டு உள்ள போகும்போது அவனையும் கூப்பிட்டு போயிட்டு.
இப்போ என்ன செய்யுங்க, கையில் ரெண்டு வெத்தலை பாக்கு கொடுங்க. நுனி வெளிப்பக்கம் இருக்கணும், நுனி வெளிப்பக்கம் இருக்கணும்.
காம்பு அந்த பக்கம்.
ம் அப்படியே வைங்க. வச்சுட்டீங்களா? இப்போ கையை ஒரு கையில வச்சுக்க பார்ப்போம்.
அது வீடியோ ஓடி.
அதில் ஒன்று வைங்க.
போட்டோ இல்ல, வீடியோ தான்.
எல்லாரும் கொடுக்குறாங்க.
நீங்க உட்காருங்க. ஐயா, நீங்க கிராஸா உட்காந்துருக்கீங்க பாருங்க. ஓம் சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சப்ஜம் பிரசன்னவதனம் தியாயேதே சர்வ விக்னோபசாந்தயே பக்த சமஸ்த துரிதேச துவாராட்சி பிரமேஸ்வர சித்தம் சுபசோபனை மூர்த்தே ஆத்திய பிரமண தொடையில வைங்க.
ரெண்டு இருக்கே.
அவங்க வைக்கிறாங்க பாருங்க. ஆத்திய பிரமண இந்த பாருங்க, கை பொத்திக்கணும். ஆத்திய பிரமண திவி பிராப்தே சுராகல்பே வைவஸ்வதமன்வந்தரே அஷ்டாவதமே கலியுகே பிரதம பாத்தே ஜம்பூத்தே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோதஷ்ணேதே பூர்த்த ஏவம் குண சகல விசேஷ விசேஷ்டாயாமஸ்யாம் கோத்திரம் சிவகோத்திரசாசியாம். உங்க பேரு?
சங்கர்.
சங்கர்.
வைராத்தா.
வைராத்தால் நாமதேசிய கேதாரணி.
கேதாரணி.
இது சின்ன பொண்ணு.
அது இல்ல, கவிதாரணி.
கவிதாரணி நாமதேசிய மகாசகன ரெண்டு பொண்ணு தானே? நட்சத்திர குடும்ப சமஸ்தைரிய பெரிய விஜய குலதெய்வத்து பேரு முனீஸ்வரன் நாமதேசிய மகாசக நட்சத்திர சக குடும்ப சமஸ்தைரிய வீரிய விஜய ஆகிராரோக்கிய ஐஸ்வர்யானாம் சகல தோஷ நிவாரண சித்தார்த்தம நூதன புண்ணியாவஜன. உன் பேரை சொல்லிக்க. கேதாரணி நாமதேச மகா விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. அந்த கையில பூ மாத்திங்க. அந்த கை, அந்த கை. இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து அர்ச்சனை பண்ணுங்க. ஆமா, பிள்ளையாருக்கு அர்ச்சனை பண்ணணும். ஓம் நாயகாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் கௌரிபுத்ராய நமஹ, ஓம் கணேஸ்வராய நமஹ, ஓம் ஸ்கந்தக்ருஜாய நமஹ, ஓம் அவ்யாய நமஹ, ஓம் பூதாய நமஹ, ஓம் பூதாய நமஹ, ஓம் தட்சாய நமஹ, ஓம் அத்தியட்சாய நமஹ, ஓம் துவிஜப்பிரியாய நமஹ. போடுங்க எல்லாத்தையும். சரி. நைவேத்தியம் பண்ணுங்க. ஓம் மகாபூர்போசனம் தட்டோர்ண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி மகாநைவேத்தியம் கதலி பழம் நைவேத்தியம் நைவேத்யாமி. அப்படியே பிள்ளையார கும்பிட்டுங்க. ஓம் யோ வாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி நட்சத்திராணி வாபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி அக்னிபாபாமாயதனம் வேதா ஆயதனவான் பவதி மகாருத்ராய நமஹ. மந்திரபுஷ்பம் சுவர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. பிள்ளையார் மேல போடுங்க. அப்படியே மூணு பேர் சேர்ந்து தீபார்த்தனை பண்ணுங்க. ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமஹே கவிம் கவீனாம் உபஸ்ரவசனம். ஜேஷ்டரா சின்ன பொண்ணை கூப்பிடுங்க. ஜேஷ்டராஜம் பிரம்மணம் பிரம்மணஸ்பதேயான சர்வம் கெட்டி தசாதனம் மகா கற்பூர் நீராஞ்சனம் மந்தர் சமர்ப்பயாமி. சின்ன பொண்ணு கையில கொடுங்க. மூணு தாய் மாமாவையும் கூப்பிடுங்க. முதல்ல பெரிய பெரிய மாமா மாமி. இல்ல இல்ல, குறுக்க வரக்கூடாது. நீங்க எப்படி வந்துருங்க. அவங்க கையில கொடுத்துருங்க, அவங்க பண்ணுவாங்க. அம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து பிள்ளையாருக்கு பண்ணிடுங்க. தாய் மாமா ஸ்தானத்துல எல்லாருமே முக்கியம். ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமஹே கவிம் கவீனாம் சர்வசனம்.
உங்க பேசி
ஜேஷ்டராஜம் பிரம்மணம். அப்படியே கீழே வச்சிருங்க. ரெண்டாவது ஆள் வாங்க. ஓம் கணானாம் துவா கணபதிம் கவாமஹே கவிம் கவீனாம் சர்வசனம். ஜேஷ்டராஜம் பிரம்மணம் பிரம்மணஸ்பதேயான் சர்வம் உபகிஷ்டி தசாதனம். மூணாவது ஆள் வாங்க.
ஆமா.
கல்யாண் மகாருத்ராய மகாம் தீர்க்கரஸ்து தீர்க்கமாயு. அப்படியே கீழே வச்சிருங்க. இன்னைக்கு கல்யாண நாள் கொண்டாடுறது யாரு? நீங்க உங்க ஆத்துக்காரர் வந்திருக்காரா? கூப்பிடுங்க, ரெண்டு பேரும் வாங்க. மணி அடிக்கிறோம்.
வீடியோ கண்டினியூ ஆகிட்டு இருக்கா?
ஆமா. ரெண்டு பேரும் தம்பதிகளோட வாங்க. இன்னைக்கு கல்யாண நாள் இன்னைக்கு ஒரு ஹோமம் பண்ற இடத்துக்கு வந்திருக்கீங்க. இப்படி உள்ள வந்துருங்க பாப்பா. அப்படியே பிள்ளையாருக்கு ஒரு தீபாரத்தனை பண்ணுங்க. இந்தாங்க.
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே. உங்க ரெண்டு பேர் பேர் சொல்லுங்க.
இளங்கோவன், லலிதா.
இளங்கோவன் லலிதா நாமதேச மகாசக நட்சத்திர சக குடும்ப சேமஸ்தைரிய விவாக பிராப்தி. கல்யாண நாள் தானே? விவாக பிராப்திரஸ்து. மகாருத்ராய நம, அம்பிகாநாதாய நம, இரண்யபாத்ராய நம, தனதான்ய புத்திரபௌத்திர சேமஸ்தைரிய வீரிய விஜய. எல்லாம் ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் முசியாது ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா வாழணும். அவ்வளோதான். போங்க, இப்போ நீங்கள் போய் எங்கே உட்காரணுமோ உட்காரணும். ஆல் போல் தழைத்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் முசியாது வாழ வேண்டும்னா என்ன அர்த்தம் சொல்லு பார்ப்போம். தெரியல உங்களுக்கு தெரியுமா?
மூங்கில் போல உடையாம இருக்கணும்.
என்ன?
மூங்கில் போல உடையாம இருக்கணும் வாழ்க்கை.
அது கரெக்டா அடிச்சிட்டாரு ஒரு வாட்டி. அதாவது ஆள் போல் தழைத்து ஆலமரம் போல தழைச்சி வளர எந்த மரமும் இருக்காது.
ஆலமரம் போல.
அருகு போல் வேரூன்றி, இங்க செடி இருந்ததுன்னா அம்பேத்கர் காலேஜ் கிட்ட வேர் இருக்கும். அதனால அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் முசியாது. அதை கரெக்டாக அவர் சொல்லிட்டாரு. எந்த புயல் இருந்தாலும் வளைஞ்சு கொடுக்குமே தவிர ஒடியாது.
ம்.
அதை கரெக்டாக அது ஒன்று
வளைஞ்சு கொடுக்கறது தான் வேணும், உடையிற மாதிரி இருக்கக்கூடாது.
கேளுங்க, உடஞ்சி கொடுக்கும், அது வளைஞ்சு கொடுக்கும். அதனால அதே மாதிரி மூங்கில் போல் முசியாது வாழ வேண்டும்னா வாழ்க்கையில நல்லா வாழணும்.
சரியா சொல்லிட்டாரு பாரு.
தாய் மாமி எங்க
நான் வந்திருக்காரு, நான் வந்திருக்கேன்.
பண்ணிருங்க சாமி.
அங்கே பண்ணிருக்கேன்.
என்னுடைய 16 வயசுல இருந்து பண்றேன். இன்னைக்கு வயசு 70. அம்மா தாய் மாமி வாங்க.
வந்துட்டார் வந்துட்டார்.
அப்படியே பொண்ணை அழைச்சிட்டு இருந்தா கலந்துட்டு வாங்க. நீங்க கொஞ்சம் பொண்ணை அழைச்சிட்டு வாங்க. கலத்துக்கு எத்தவளை பொண்ணான்னு பாட்டீங்க.
அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, நீங்கள் வீடியோ எடுத்தா இந்த பக்கம் வீடியோ எடுக்கலல்ல.
கலசத்துக்கு நேரா நிக்கணும்.
இது மாதிரி 3 வரல வை. அப்படியே வச்சுட்டு இரு. இந்த ஒரு 5 நிமிஷம். ஓம் யஜ்ஞோபவீத. உன் பேர் தாங்கள் பேரை சொல்றது. கேதாரணி நாமதேசிய மகாசக நட்சத்திர சக குடும்ப சேமஸ்தைரிய வீரிய விஜய ஆயிராரோக்கிய ருத புண்ணியாவஜன மகாருத்ராய நம. இது ஒரு கிணத்துல போட்டுக்கணும். ஆயிராரோக்கிய ஐஸ்வர்யானாம் சகல தோஷ நிவாரண சித்தார்த்த மகா அம்பிகாநாதாயன் மகாமோத்திரதோரண்யாயன் மகா ஈசான சர்வ விஜானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவமேகஸ்து மகாருத்ராயன் மகா கேதாரணி நாமதேச மகாம்சக நட்சத்திர சக குடும்ப சமசைரிய வீரிய விஜய ஆயிராரோக்கிய ஐஸ்வர்யானாம் சகல தோஷ நிவாரண சித்தார்த்த மகா ஊர்துவ பிரியாயன் மகா அக்னிமேவாயன் மகா ஆத்ம சுத்தீர்த்தம். பால் தயிர் வரல, பச்சை பால் தான். சாந்தி கையெடுத்து அங்கேயே நின்று ரெண்டையும் ஒன்றா ஊற்றி கொஞ்சமாக கொடுத்தா போதும். இந்தா கூட பார்த்து.
கலசத்துக்காம. ஓம் திரம் தானியம் வக்ரம் நாமதேஜ மகா சகலாசீர்வாத பிரதிக்தம் தீர்க்கரஸ்து தீர்க்கமாயுகு மகாருத்ராய நம அம்பிகாநாதாய நம இதமோசன அக்னிமேவாய நம. அப்படியே கீழே வச்சிரு. அப்படியே பிடிச்சி அடிச்சுட்டு வந்து உட்கார வைங்க. அப்படியே தீபார்த்தனை மட்டும் பண்ணிடுங்க. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வ, அப்படியே பிடிங்க. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே மகா. தாய் மாமா.
பின்னாடி பார்த்துட்டு.
தாய் மாமா எல்லா இடத்துக்கும் இருக்காரு. அந்த குழந்தை பிறந்த காலத்துல இருந்து. கரெக்டு தானே? ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ரெண்டாவது தாய் மாமா.
அவங்க தான் ரெண்டாவது, ஃபர்ஸ்ட் அவங்க காட்டி.
ஓம் தரம் தானியம் வக்ரம் நாமதேச மகா இரண்யத மகா ருத்ரோய நம ருத்ரோரண்யாய நம ஆதித்யாதி பூவாய மங்களாய நம. அவ்வளவுதான், விடு. இப்போ என்ன செய்றீங்க? நடுமையை அர்ச்சனை பண்ணுங்க. அம்மா, நீங்க எடுத்து பண்ணுங்க.
கையில எடுத்துக்கங்க.
இதுல போடுங்க. ஓம் ஸ்ரீதேவியே நம.
என்ன சார், வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு?
ஓடிட்டு இருக்குதா, நின்னுச்சான்னு தெரியல.
மகாருத்ரோய நம. மகாலட்சுமியே நம. தைரியலட்சுமியே நம. ஓம் கேதாரணி நாமதேசிய அவிட்ட நட்சத்திர ருது நட்சத்திர பிறந்தது அதுதான் இல்ல?
வயசுக்கு வந்ததும் அதே நட்சத்திரம்.
அதே நட்சத்திரம் தான். மகாருத்ராய மகா. ஏன் நீங்க இடுப்புக்குள்ள உட்காந்துருக்கீங்க?
இடம் பத்தலையே.
நீங்க கொஞ்சம் நவுந்தீங்கன்னா இது இடம் பத்துமே. சப்பலாங்கட்டி உட்கார், சப்பலாங்கட்டி முழங்கால் கட்டக்கூடாது. ஓம் திரம் சக்கரதாரண்யாய நம ஈசான மகாருத்ராய நம ஈஸ்வர சர்வபூதானாய நம பிரம்மாதிபதி பிரம்மாதிபதி பிரம்மா சிவோ மேகஸ்து மகாருத்ராய நம தீர்க்கரஸ்து. அப்படியே போட்டு எல்லாம் குங்குமத்தையும் போட்டுருங்க அதுல. தாய் மாமா மூணு பேரு, தாய் மாமி மூணு பேரு. ஓம் தனம் தானியம் வக்ரம். நீங்க எல்லாம் 11 தான்.
அப்படியே அப்படியே உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. அப்படியே அப்படியே.
முதல்ல ஆம்பளை தான் விடணும், அடுத்ததுதான் பொண்டாட்டி.
அப்படியே கையை மட்டும் பிடிச்சிக்கோ.
11 தான். ஓம் தனம் தானியம். இருங்க, இருங்க. அவர் விட்டது பார்ப்பாரு. ஓம் தனம் தானியம் வக்ரம் நாமதேயம் ஸ்வர்ச்சிதம் மகாருத்ராய நம. கேதாரணி நாமதேசிய, கேதாரணி தானே? கேதாரணி நாமதேசிய மகாருத்ராய நம அம்பிகாநாதாய நம இரண்யபாத்ராய நம ருத்ராய நம.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
அனல் அடிக்குது.
ஓம் தரம் தானியம் வக்ரம் நாம் தேசமஹ சகலாராதனை சோர்ச்சித. அப்பா கூப்பிடுங்க.
அப்பா.
அப்பா, உங்க அப்பாவா எங்க அப்பாவா?
உங்க ஆத்துக்காரர் தான். ஓம் மகா.
ஒரு ரெண்டு கட்டை போட்டுருக்கலாம்ல, இவ்வளோ கட்டை போட்டு மூச்சு தடுக்குது.
இப்படி இப்படி சொன்னீங்கன்னா கணவன் தெய்வத்துக்கு நிறைய போடுறோம், அதுக்குள்ள என்ன ஆகுது?
ஓ, இதோட அதிகமாக போடுவீங்களா?
இதை விட அதிகமா கிடையாது, அதிகமா 10 கட்டை போடுவோம்.
இது சாம்பிள் தானே அப்போ இது?
இது ஸ்டார்ட் தான். இது இப்போ அணைஞ்சு போச்சுன்னா உங்களுக்கு வேலையை முடிஞ்சதா அர்த்தம். ஓம் தரம் தானியம் வக்ரம் நாம் பார்த்துமா. ஓம் தரம் தானியம் வக்ரம். ஏமா, இந்த லட்சுமி பூஜை பண்ணவங்க 5 பேரும் சேருங்க. ஓம் தரம் தானியம் வக்ரம் நவதேச மகா இதமாசன யக்ஷோம் பவீத பரமபவித்ராய நமஹ. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஐயா வாங்க. அப்பாவெல்லாம் எங்க இருக்காரு?
அதுதான் கேட்குறேன்.
அப்பா எங்க இருக்காரு இப்போ?
தெரியல, அதனால தான் அப்பா.
இல்ல, அவங்க அப்பா அங்க இருக்காங்க உள்ள, அதனால கேக்குறேன்.
பொண்ணோட அப்பா இருக்காரு.
எங்க அப்பா அம்மா இருக்காங்க.
உங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்க?
இங்கதான் இருக்காங்க. அப்பா உள்ள இருக்காங்க.
அப்பாவை கூப்பிடுங்க. அவருக்கு சோமாயா மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பிச்ச ராகுவே கேதுவே மகா. கண்டிப்பு. ஓம் ஆதித்யாதி சோமாயா மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்பிச்ச ராகுவே கேதுவே மகா. சகலாராதனை ஸ்வர்ச்சிதம் மகாருத்ரோய நமஹ. ஈசான சர்வ விஜானம் ஈஸ்வர சர்வபூதானாய நமஹ. பிரம்மாதிபதி பிரம்மணோதிபதி பிரம்மா சிவோ மே ஹஸ்து. எத்தனை போட்ட? அப்படியே உன் தங்கச்சி எங்க இருக்காங்களா கொடு.
கவி.
அதனாலதான் நீங்க ராகு கேதுன்னு வச்சுட்டீங்களா?
அது நாங்கள் அப்புறமா தான் இப்பதான் கண்டுபிடிச்சோம். அவர் கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் பிறந்துட்டாரு.
ஓம் தரம் 9. ஓம் தரம் தானியம் இந்தாங்க சார். நீங்க ஒரு 9 நட நெய் விட்டுருங்க. தரம் தானியம் இந்தாங்க சார். நீங்க ஒரு 9 நட நெய் விட்டுருங்க. ஓம் தரம் தானியம் வக்ரம் நாம் தேசமஹா. கெட்ட வரலாறு வைக்கக்கூடாது. எந்த வரலாறு வைக்கணுமோ அந்த வரலாறு.
மோதிர விரல் வைக்கணுமா?
அந்த விரல் தான். அவ்வளோதான். அடுத்தது அது கரெக்டாக வைக்கணும்.
அவங்க பெரியம்மா.
இன்னொருத்தர் வரணுமா?
நான் வச்சேன்னா அவங்க அண்ணி வந்து.
அஞ்சு பேரும் வந்து அஞ்சு பேரும் லட்சுமி கணக்கு. இப்போ இது உங்க சொந்தமாக நினைக்கக்கூடாது. அஞ்சு பேர் லட்சுமி பூஜை பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அவங்க கொண்டாந்து பொட்டு வைக்கிறாங்க, தான் அர்த்தம், வேற ஒன்றும் கிடையாது. இதே இடத்துல வந்து எட்டு பேர் உட்காரலாம். எட்டு பேர் உட்காந்தா அஷ்டலட்சுமி கணக்காகும். இப்போ நபர் கம்மியினால அஞ்சு பேர் போட்டு நான் மந்திரத்தை சொல்லிட்டேன். அதை இன்னும் ஒருத்தர் கண்டிப்பாக வரணும்.
அண்ணி, சாப்பிட்டீங்களா அண்ணி?
உடச்சி விட்டு இப்போ விளக்கேற்றிட்டு வரணும். வந்து தான் ஆசீர்வாதம் பண்ணணும்னு சாமிகிட்ட பொண்ணு போகும். ரெண்டு பேரும் போங்க.
தேங்காய் உடைப்போம்.
ரெண்டு பேரும் போங்க.
கோகிலா, அந்த தேங்காய் உடைக்கிறது எடு, உடைச்சு.
சாமி வச்சு எடுத்தாதான் தேங்காய் எனக்கா உடைக்கிறாருங்கிறது அதுக்கு தெரியும்.
சாமி காட்டு முதல்ல நான் உடைக்க போறேன்.
நீங்களே எழுதுறீங்க. ரெண்டு பேரும் போகணும். தம்பதிகளோட போனாதான். சாரு, இங்க வாங்க. இந்த தட்டை எடுத்து எத்தனை பேர் உட்காந்தாங்களோ அத்தனை பேருக்கும் ஒரு வெத்தலை பாக்கு மஞ்சள் கொடுத்து விட்ருவோம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்கணும்.
இதோ இவங்க தான் அந்த அஞ்சாவது லட்சுமி.
அதான் அஞ்சாவது லட்சுமியா? யாரு?
இவங்க தான்.
இப்போ சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இந்த குங்குமத்தை எடுத்து உங்க பொண்ணுக்கு வச்சிருங்க. ரெண்டாவது அம்மா, கெட்ட விரலால வைக்கக்கூடாதும்மா. இந்த விரலால தான் வைக்கணும். வச்சிருங்க இன்னும் ஒன்னோட.
இந்த வரல வைக்கலாம் அண்ணி.
வச்சு வச்சு அங்கதான் போகுது.
மோதிர விரல், மோதிர விரல்.
மோதிர விரல்.
பக்கத்து விரல். அதே மாதிரி பொண்ணுக்கு வச்சிருங்க இன்னொன்னு.
இவ்வளோ தொங்குவை விட்டு விட்டீர்கள்.
இந்த விரல்ல அப்படியே லைட்டா தொட்டு அப்படி வச்சிரு.
பண்ணியாச்சா? ஆ சரி, ரைட்டு. அந்த ஒரு தீபாரத்தனை எடுத்துட்டு வாசல் நிலைக்கு பண்ணிடுங்க.
குறையுது.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்க அஞ்சு பேர் கொடுங்க.
அதுதான் நாலு பேர் தான் இருக்காங்க. இன்னும் ஒருத்தர் வரணும்.
நீங்களும் உங்க ஆத்துக்காரையும் சேர்ந்து கொடுக்கறது நலம்.
அம்மாவா?
அவங்க அத்தைக்கு மனு
போங்க, அங்க வரிசையில நில்லுங்க.
என்னம்மா?
மூணு தாய்மா மட்டும் வாங்க.
அஞ்சு பேர் தான் கொடுக்கணும்.
என்ன வர்றாங்க, என்ன வர்றாங்க?
அவங்க எங்களுக்கு
அம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுங்க.
இவ்வளவு கஷ்டப்பட்ட எங்களுக்கு ஒண்ணு.
அம்மா, ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை ரூபாய் கொடுங்க எல்லாருக்கும்?
இருங்க இருங்க, இந்த இடத்த யாரா மாறி வீடியோ எடுங்க.
500 ரூபா வச்சு கொடுக்கணுமா?
இந்த பக்கம்.
எல்லாரும் கொடுங்க.
இந்த பக்கம்.
அது 1000 ரூபா நோட்டு வச்சு 1000 ரூபாவா?
1000 ரூபாய் நோட்டு வச்சு கொடுக்கணும்.
சாமி எல்லாம் இப்படி கேட்கக்கூடாது. சாமி தான் கொடுக்கணும்.
நீங்க முதல்ல கொடுத்தாலே எங்களை பார்க்கவே முடியும். இங்க பாருங்க, நீங்க கொடுத்தாலே எங்களை பார்க்கவே முடியும்.
அது மூட நம்பிக்கை. சாமி கொடுக்கணும், சாமி தான் கொடுக்கணும்.
நான் உங்க அப்பா லைன்ல நிக்க
லைன்ல
லைன்ல நின்னா கொடுப்பாரா?
எந்த சாமியா இருந்தாலும் ஒரு ஒரு மரியாதை தான் கொடுக்க முடியும். மொத்த சாமியை ஒரே நேரத்தில் கும்பிட முடியுமா? சாமிங்க யாரும் பொட்டு வைக்கலையா?
தங்க சாக்கு தான் வைக்கணுமா? தங்க சாக்கு தான் வைக்கணும்.
சார், இதை வந்து வீட்டு வாசல்ல கட்டணும். இதை வந்து வீட்டு பீரோ உங்க தொழில் செய்யற இடத்துல இருந்து வச்சுக்கணும்.
இந்தாம்மா, பத்திரமா வச்சுக்கோ.
அப்படி கீழே வைங்க.
கொடுத்தது.
அம்மா, சாமி படத்துக்கு தீபாராதனை பண்ணிட்டியா? அவர் பண்ணிட்டாரா? அவர் பண்ணணும். பண்ணிட்டு இங்க வாங்க. ஆ, அவரே உட்கார சொல்லுங்க.
வாங்க, அதை இங்க எடுத்துட்டு வாங்க கற்பூரத்தை.
அதெல்லாம் வைக்கக்கூடாது, அவ்வளோதான் முடிஞ்சுதான்.
முடிஞ்சிருச்சா?
அஞ்சு பேர், அஞ்சு பேர் நிக்கலாம், அஞ்சு பேர் நிக்கலாம்.
தட்டு பெருசா இருந்தா அஞ்சு பேர் பிடிக்கலாம்.
ஏ, கையை பிடிக்கலாம்.
மூணு பேர் முடிக்கலாம்.
நீ பிடிமா, நீ பிடிமா.
புடிங்க புடிங்க.
நாலு பேர் ஆச்சு. ஓம் கௌரி விமாய சல்லோன்னி தட்டத்தேகபதி பதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி மகா. ஓம் கார்த்தியாயனாய வித்மஹே கன்னிய குமார் சின்ன பொண்ணு. ஓம் கார்த்தியாயனாய வித்மஹே கன்னிய குமார மகா தன்னோ துர்க பிரஜோதயா மகா. பொட்டு வச்சிடலாம். பொட்டு ஒரு ஆள் வச்சா போதும். இந்தாங்க, இதை உங்க ஆத்துக்காரிக்கு வைக்கணும். ம். பொட்டு மேலே வச்சுட்டாரு. நீங்க பொட்டு மேலே வந்து மாமி தான் வைக்கணும். பொண்ணுக்கு நீங்க வைக்கக்கூடாது. இந்தாங்க மாமி வாங்க. ஆ, தாய் மாமா மூணு பேர் வாங்க. இந்தாங்கம்மா. ஓம் தனம் தானியம் அப்புறம் மூணு பேர் சேர்ந்து பிடிங்க. நீங்க ஏன் செல்லும்.
அவங்க அங்க வைக்கிறதுக்கு.
ஓம் ரிச்சாந்தாரயாமி. ஓம் ரிச்சாந்தாரயாமி. இந்தாங்க. ஓம் ரிச்சாந்தாரயாமி. எந்த குறையும் இல்லாம தீர்க்காயுச. மாமி மாமி மூணு பேருக்கு மூணு பேர் வச்சிடணும். சும்மா லைட்டா வைங்க போறோம், ரொம்ப வைக்க கூடாது.
என்ன ஒரே இது வச்சிட வேண்டியதுதான்.
இந்தாங்கம்மா.
அப்படியே ஒரு இது வைங்க. அது தனியா.
ம். அம்மா வாங்க. பொண்ணை அப்படி நிப்பாட்டிடுங்க. எல்லாம் சேர்ந்து ஆசீர்வாதம் பண்ணுங்க. முன்னாடி விடுங்க. பின்னாடி என்ன ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது. பாப்பா.
நீ கொஞ்சம் பின்னாடி போலாமா?
எனக்கு எதுவுமே கொடுக்கலையே. எனக்கு எதுவுமே கொடுக்கலையே.
எல்லாருக்கும் அரிசி கொடுத்துருங்க.
மனசு நிறைய
நிறைய அறிவு கொடுத்துருக்கான்.
கொஞ்சம் பொண்ணு பக்கத்துல
கையில ஒரு செல்ல கொடுத்துருக்கான்.
இன்னும் கொஞ்சம் பக்கத்துல.
எதுவுமே கொடுக்கல. எனக்கு நல்ல பொண்டாட்டி கொடுத்துருக்கான், ரெண்டு பிள்ளைய கொடுத்துருக்கான்,
போரும் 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 போரும்.
இவ்வளோ கொடுத்துருக்கான்.
இருங்க வர்றேன், நான் மந்திரம் சொல்லிக்கிறேன்.
சங்கத்தை தெரியாம கேட்டாரு.
ஓம் தரம் தானியம் வக்ரம் நமதேச மகா சகலாராதனை மகா ருத்ரோய மகா சகலாசீர்வாத பிரத்தியர்த்தம் தீர்க்கரத்து. அப்படியே கீழே கொஞ்சம் பண்ணு. ஓம் பண்ணுங்க எல்லாம். ஓம் தரம் தானியம் வக்ரம் நமதேச மகா சகலாராதனை மகா ருத்ரோய மகா தீர்க்கரத்து. தாத்தா உள்ள இருக்காரு, அவருக்கு மட்டும் இருக்குது.
இங்க வா.
அங்க போய் பூசிக்கோ, கிட்ட போய்.
தாத்தா பட்டு கண்டுபிடிச்சிட்டாரு.
ஆமா
உள்ள போய் பூசிக்கோ.
அம்மா, ஒரு கவர் எடுத்து இந்த அரிசி இதெல்லாம் ஒரு பையில போட்டு.
போன மாசம் மளிகை சாமான்
இப்ப அரிசி வைக்கிறது முதல் கொண்டு கண்டுபிடிச்சிட்டாரு.
குங்குமம்.
ரேஷன் கடையில் 5 கிலோ அரிசி வாங்கியிருக்காரு,
ஆமா, அந்த குங்குமம்
அம்மா இந்தாங்க, இந்த ரொம்ப உள்ள எடுப்பாங்க, அதை எடுத்து
2 கிலோ சக்கரை வாங்கியிருக்காரு.
எந்திரா.
வச்சிருங்க. அம்மா, இது ஒரு கவர்ல போட்டு வரீங்க.
எந்திரிப்பா, எந்திரி எந்திரி.
அண்ணி இந்தாங்க குங்குமம். அண்ணன் வைக்க சொல்லுங்க.
ம்.